கோடி அற்புதரான புனித அந்தோணியாருடைய உண்மையுள்ள பக்த பிள்ளைகளே, மீண்டும் ஒரு முறையாய் அவருடைய திருநாமத்திலே உங்களை வரவேற்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? உங்களை பார்க்கிறது ரொம்ப சந்தோஷம். பிரியமான பிள்ளைகளே, இன்றைய நாளுடைய தலைப்பு அகந்தையும் அழிவும். அகந்தை என்றால் என்னது? திமிர், கர்வம், ஆணவம். இதனால்தான் இஸ்ராயேல் மக்கள் அடிக்கடி ஆண்டவன் முன்னால் அடிபடுவதற்கு காரணம் அதான். ஒரு சாமியார் ஒரு வாலிப பையனோடு ஒரு கிளைப்பங்களை போய் பூச வச்சாராம். பூசெல்லாம் முடிச்சுட்டு அந்த பையனோடு திரும்பி வந்துகிட்டு இருந்தார். அப்ப அந்த குளத்துல, அந்த பவா ஏரி மாதிரி ஒரு குளம், அந்த குளத்துல எல்லாரும் பையன் பையனுங்கெல்லாம் குளிச்சுக்கிட்டு இருந்தாராம். சாமி இங்க வாங்க. என்னடா இல்ல மீன் பிடிச்சுக்கிட்டு இருக்கோம்ல, இப்ப என்ன இப்போ வாங்க மீனை சுட்டு சாப்பிடலாம் அப்படின்னாங்க. சாமியாரும் என்ன பண்ணாரு, அப்புறமா ஓரமா அவர் வந்த வண்டி அப்படி பக்கத்துல ஓரத்துல நிப்பாட்டி அந்த பயலோட ரெண்டு பேரும் போனாங்க. ஏரியில குளிச்சாங்க, மீனை சுட்டாங்க, தின்னுக்கிட்டு இருந்தாங்க. தின்னுக்கிட்டு அப்படி ஓரமா ரோடு பக்கத்துல வந்தாங்க. அந்த நேரத்துல ஒரு திமிரு பிடிச்ச பையன் இருப்பான் இல்லையா, யாருக்கும் அடங்காத அடங்காப்படாது. அது ரெண்டாம் கிளாஸ் ஃபெயிலு, பத்தாம் கிளாஸ் ஃபெயிலு, கல்லூரி ஃபெயிலு, எல்லாம் ஃபெயிலு. ஆனால் திமிரு இருக்கும். பார்த்துருக்கிறீங்களா? உங்க பிள்ளைங்க கூட பாருங்களேன், அது ஒன்றும் இல்லை, அது பத்தாம் கிளாஸ் தான் பாஸ் ஆகிருக்கும். அதுக்கு என்ன திமிரு தெரியுமா? அது எங்களுக்கு தெரியும் இல்லை அப்படின்னு நாங்க சொல்றதுதான் செய்யணும், அது கிடைச்சாதான் நான் சாப்பிடுவேன். இப்படியாப்பட்ட பிள்ளைங்களை வளர்க்காது. அது கிடைச்சாதான், அது வந்தாதான், அது கிடைக்கலன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சிலது வீட்டை விட்டு ஓடும், சிலது பூச்சி மருந்து குடிக்கும், சிலது வேற மாதிரி தாறுமாறா பண்ணும். அந்த மாதிரி ஆட்களுக்கு பெயர் கோழைகள். அவங்கள அப்படியே விட்டுருங்களா, ஒன்னும் நடக்காது. சும்மா ஒரு திமிரு பந்தா அப்பா அம்மாவை மிரட்டுறது, அப்பா இப்படி பண்ணீங்கன்னா அவ்வளவுதான், இப்படி பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் அப்படின்னு அம்மா அப்பாவை மிரட்டிக்கிட்டு கிடப்பான். அவனால அப்படி சைட் லைன் பண்ணு, பண்றதா பண்றா அப்படின்ட்டீங்கன்னா அமைதியா உட்காந்துரும். ஆக திமிரை எப்படி அடக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியல. அதனால அந்த திமிரு பிடிச்ச பையன் ஒருத்த பைக்கில் வேகமா வந்துகிட்டு இருந்தான். அந்த நேரத்தில் சாமியார் நிக்கிறாரு ஒரு பயலோட. அப்படி வரவன் கொஞ்சம் வணக்கம் போட்டிருக்கலாம்ல. அதனால அவர் திமிரு பிடிச்ச மாதிரி அப்படியே வேகமா வந்தார். அந்த இடத்துல ஒரு போர்டு இருந்துச்சு, திரும்புங்கள், நல்ல கவனி, திரும்புங்கள், முடிவு அண்மையில் உள்ளது. திரும்புங்கள், முடிவு அண்மையில் உள்ளது அப்படின்னு ஒரு போர்டு எழுதி போட்டுருந்துச்சு. அவன் உடனே சாமியாரை பார்க்கறான். ஏன்னா இந்த பைபிள் வசனம் மாதிரியே இல்லை, திரும்புங்கள் முடிவு அண்மையில் உள்ளது.
ஆனா அவன் சாமியார் உள்ள கோபத்துல அந்த ஆள் கிடக்கிறான், இவன் தான் எழுதி போட்டிருப்பான் அப்படின்னு சாமியார் உள்ள கோபத்துல டர் பர்ன்னு ஓட்டினான் பாரு வண்டியை. அங்க பக்கத்துல பாலை ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்கு தான் இவங்க இப்படி எழுதி போட்டுக்கிறாங்க, திரும்புங்கள் முடிவு அண்மையில் உள்ளது, பாலத்தாண்ட போனா முடிஞ்சிருவ, திரும்பி போ அப்படின்னு எழுதிருந்துச்சு. ஆனா அந்த திமிர் கண்ணை மறைக்குது, அந்த தற்பெருமை கர்வம் கண்ணை மறைக்கிறது. வேகமா ஓட்டிட்டு போய் பாலத்துக்கு அடியில பொத்துன்னு விழுந்தான். இப்படிதான் நிறைய பேர் விழுந்துகிட்டு இருக்கான். நிறைய விஷயங்களை நானே செஞ்சேன், நானே செஞ்சேன், நானே பண்ணேன், நானே வீட்டுல எங்க வீட்டுல நான் எவ்வளவு கொண்டு வந்தேன் தெரியுமா? எதுக்கு கொண்டு வந்த? அதை வச்சுன்னு போய் வாழ வேண்டியதானே. அதை திமிர் பிடிச்ச பேச்சு எதுக்கு? எங்க பரம்பரைலாம் அப்படியெல்லாம் கிடையாது. எங்க வீட்டுல அப்படியே இருபது வேலைக்காரங்க அப்படியே உட்காந்துக்கிட்டு சாப்பிடுவாங்க. இது திமிர் பிடிச்ச பேச்சு, திமிர் பிடிச்ச பார்வை, திமிர் பிடித்த நடை. நாங்களும் உங்களை மாதிரிலாம் இல்ல, உங்க பரம்பரையும் உங்க ஆட்களும் மனுஷன் பழகுவானா அதுங்களுக்கு அந்த அம்மாவுக்கு மூணு குழந்தை பிறந்துருச்சு. ஆக பேசுற பேச்சுகளிலே சரியில்லாத ஒரு திமிர் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. இஸ்ராயேல் மக்களும் இப்படிதான் திமிர் பிடித்தார். இந்த கடவுளை நான் ஏன் வணங்க வேண்டும்? இந்த கடவுள் எனக்கு என்ன செய்தார்? அவருக்கு எதிராக தங்கத்தினாலான கன்றுக்குட்டிகளை செய்வார். வாங்கடா, நம்ம ராஜ்யம், நம்ம நாடு, நம்ம அரசன் அப்படின்னு இருக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டான். எனக்கு திமிர் பிடித்தவருடைய நிலைமை என்ன ஆகி கொண்டிருக்கிறது வரலாற்றிலே. நல்ல கவனிங்க, நியூஸ் பேப்பரை படிங்க, டிவியை பாருங்க, செய்தியை பாருங்க. திமிர் பிடித்தவருடைய ஓட்டம் ஆரம்பித்து விட்டது. நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இந்த எம்ஐ ராஜ் சாதாரண ஆள் இல்லை. என் நாற்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் என்கிட்ட திமிரு இந்த பங்குல யாருக்கிட்டுமே இல்லை. அவ்வளவு பந்தா, அவ்வளவு திமிரு. என்ன பார்க்கணுமா? முடியாது, வேலையா இருக்கு, போ போ. இப்படிதான். ஏன்னா நம்ம தான் பிரசங்கவாதி, நம்மளதான் எல்லா இடத்துலயும் கூப்பிடுறாங்க அப்படின்னு திமிரு. நட பைக்கு, பைக்ல ரொம்ப திமிரு பிடிச்சு போய் ஒன்பது தடவை கீழே விழுந்திருக்கிறேன். பத்தாவது தடவை விழுந்துடக்கூடாதுன்னு ஓட்டல, ஆ ஒன்பது தடவை திமிரு பிடிச்சு விழுந்திருக்கிறேன். அவ்வளவு திமிரு. I can, எந்த கிரௌடுக்கும் என்னால பிரசங்கம் வைக்க முடியும், எவங்கிட்ட என்னால பேச முடியும். அப்படி திமிரு. பா இந்த சாமியார் ஏன் காது குளிரவே கேட்டேன், திமிரு பிடிச்ச சாமியார் பேச்ச பத்தியா பேசுவான், பயங்கரமா பேசுவான். அப்பா இது வந்தாலும் யாரையும் கண்டுக்க மாட்டேன். வணக்கம் பாதர் இருக்கட்டும், பேசலாம் இருக்கட்டும், என்ன இப்படிதான் இது அவருக்கு தெரியும், பார்த்திருப்பார். இது எம்ஐ ராஜே கிடையாது, இது செத்த எம்ஐ ராஜ். அப்ப இருந்த கெத்து, அப்ப இருந்த வயிறு, அப்ப இருந்த ஹோம்ஸ், அப்ப இருந்த நட.
எவனையும் கண்டுக்க மாட்டேன். உங்களுக்கே தெரியும், உங்க பங்குலே வந்திருக்கிறேன். வந்தனா அம்மா பெரிய வயிறு பாடுற அந்த ஆளுக்கு சொல்லியிருப்பேன், யார் கண்டா? எல்லாம் திமிரு பிடிச்ச சாமியார் சொல்லியிருப்பேன், யார் கண்டா? இருக்கிறதானே சொல்றோம், சொல்லு, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவ்வளவுதான், அப்படிதான் நடந்தேன். போட்டார் ஒரு அடி நாற்பத்தி ஒன்பதாவது வயசுல. அன்னைக்கு அடங்கினவன் தான் இன்னைக்கு வரைக்கும் அடங்கி போயிருக்கேன். இது என் வாழ்க்கையிலிருந்தே சொல்றேன். இன்னைக்கு எனக்கு எல்லா திமிரு எதுலனா மறையுரை வச்சா அப்படி வைக்கணும், அது ஒரு திமிர் மட்டுமே தவிர வேற எந்த திமிரையும் நான் பார்க்கல. திமிர் பிடிச்சா இடுப்பு பிடிக்குது. சரி, வயிறையாவது வளர்க்கலான்னு வயிறு வளர்த்தா வயிறு வலிக்குது. ஆக பிரியமான பிள்ளைகளை, கடவுள் எனக்கு போட்ட அடி என்றே நான் நினைக்கிறேன். அப்படியே விட்டிருந்தாருன்னு வச்சுக்க, நான் ஏஜி சபை பாஸ்டரா இருப்பேன். அப்படியே விட்டிருந்தான்னா ஏஜி சபை சிஎஸ்ஐல ஒரு பெரிய பாஸ்டரா இருப்பேன். கூப்பிட்டானுங்க, சாமி வாப்பா நல்லா பேசுறப்பா, வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்போம், உனக்கு கார் கொடுப்போம், கல்யாணம், காரு, வசதி, பென்ஷன் எல்லாம் தரோம், நீ மட்டும் வந்துரு, சும்மா ஒரு மணி நேரம் பேசு, உன்னை வச்சு நாங்க பணம் பண்ணிக்கிறோம். ஆக அப்படியெல்லாம் ஒரு திமிரான நடை, பேச்சு, உடை, பாவனைகள் இருந்த ஒரு எம்ஐ ராஜ். அப்படி இருந்தவன் தான். உண்மையை ஏற்றுக்கொள்வதே எனக்கு சம்மதம். நீங்கள் என்ன நினைத்தாலும் சரி, இப்படிதான் நான் இருந்தேன், இப்படிதான் நான் வாழ்ந்தேன். பவுலடிகளாரை போல, பவுலடிகளாரை போல திமிர் நடக்கவே மாட்டேன். பொலேரா கார் தான், ஃப்ரண்ட் சீட்ல தான் உட்காருவேன். யாரா இருந்தாலும் உட்கார கூடாதாங்க. ஃபாதர் வராரு விட்டுரு, ஃப்ரண்ட் சீட்டை விட்டுரு அவருக்கு. யார் ஃபாதர் வந்தாலும் சரி. அப்படி கம்பீரமாக நடந்ததான். நாற்பத்தி ஒன்பதாவது வயதிலே வாங்கின அடி என்னை உருமாற்றியது. தாழ்ச்சியான ஒரு இடத்திற்கு தள்ளி போட்டது. அடங்குடா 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 அப்படின்னு. முதல்ல நானு நெருப்புடா நெருப்புடா, அப்புறம் அடங்குடா அடங்குடா. இப்ப எல்லாருக்குமே இதான் ஒரு பாடம். நீங்க நினைக்காதீங்க நானே சம்பாதிச்சேன், நானே கஷ்டப்பட்டேன், நானே வீடு வாங்கினேன், நானே எல்லாம் பண்ணேன், நான் தான் இது காரணம், நான் தான். கோடாலி இருக்கிறது, அது தானாக வெட்டாது, அதை எவனாவது கையில பிடிக்க வேண்டும். உண்மையா பொய்யா? கோடாலி தானா வெட்டுமா? அது யாராவது பிடிக்க வேண்டும். நானாக செயல்பட முடியாது. இந்த கோடாலியை ஒருவன் பயன்படுத்த வேண்டும். இந்த வெட்டு கத்தியை ஒருவன் பயன்படுத்தினால் கூர்மையானவன், அறிவுள்ளவன், திறமையுள்ளவன். ஆனால் நானாக எதையும் செய்ய முடியாது. என்னுள் இருந்து என்னை ஆட்டி படைக்கிற ஒருவனால் தான் செய்ய முடியும். அவன் யார்? அந்த கேள்வியை கேட்காமல் இருந்ததனால் வாழ்க்கையில் பல உபத்திரவங்களை அனுபவித்தேன்.
இதை தான் ஆண்டவன் சொல்லுகிறார், அகந்தையினால் அழிந்து போகாதீர்கள், திமிருனால் அழிந்து போகாதீர்கள். ஒரு பையன் திருடிட்டான் ஒரு கடையில. திருடின உடனே அவனை பிடிச்சிட்டான். பிடிச்ச உடனே கேஸ் போட்டாச்சு. நீதிபதி கேட்கிறார், ஏண்டா சின்ன வயசுலே திருடுறியே, உனக்கு அறிவு இருக்கா? அவன் கேட்டான் இன்னொன்னு, நீ வாழ்க்கையில என்னைக்காவது பசியா இருந்திருக்கிறியா? நீ என்னைக்காவது என்ன மாதிரி வேதனைப்பட்டிருக்கிறியா? நீ என்னைக்காவது இந்த வயசுல படிக்க முடியாம தெரு தெருவா சுத்தி இருக்கிறியா? நீ திருடி இருக்கிறியா அப்படின்ட்டான். யார? நீதிபதி. கடைசியா நீ திருடி இருக்கிறியா, உனக்கு அந்த அனுபவம் இருக்கா? உடனே நீதிபதி எந்திரிச்சார், எனக்கு அனுபவம் இல்ல, கேஸ் கேன்சல், தம்பி நீ போயிட்டு வா, அவ்வளவுதான். இதாங்க தாட்சி. அப்படியே இறங்கி வந்துட்டாரு பாருங்க. நான் திருடல, அனுபவிக்காத ஒன்றுக்காக நான் தண்டனை தர முடியாது. ஆகவே பிரியமான பிள்ளைகளே, இந்த நல்ல நாளிலே அந்தோனியாருடைய வாழ்க்கை நீங்கள் யோசித்து பாருங்க. அந்தோனியார் யாரு? அந்த மனுஷனை பார்த்தா திமிரு பிடிச்ச மனுஷன் மனுஷன் இருக்கா? அவருடைய உடையும் அவருடைய பார்வையும் அவருடைய ஏர் கட்டிங், அந்த மனிதனுடைய முகமும் எவ்வளவு தாட்சியோடு இருந்திருப்பார். கோடிக்கணக்கான அற்புதங்களை செய்தார். நீ ஒரு நாளைக்கு ஏழு புதுமைகளுக்கு மேல செய்யக்கூடாது, சபை தலைவர் ஆர்டர். பட் அந்தோனியார் யாரை பார்த்து, யாரு நானா ஏழுக்கு மேல செய்யக்கூடாதா? இன்னும் ஒரு புதுமை செஞ்சேன்னு வச்சுக்க நீ மேல போயிடுவ அப்படின்னு அந்தோனியார் சொல்லியிருக்கலாமே. அந்தோனியார் எதிர்த்து பேசியிருக்கலாமே. கொஞ்சம் திறமை இருக்கிற உங்களையே கையில பிடிக்க முடியலையே, கொஞ்சம் பணம் இருக்கிற அவங்கள கையில பிடிக்க முடியலையா, கொஞ்சம் வெள்ளத்தோல இருந்தா கையில பிடிக்க முடியலையே, கொஞ்சம் உடம்பு ஸ்லிம்மா இருந்தா கையில பிடிக்க முடியலையே, கொஞ்சம் அப்படி நல்லா பேசுற மாதிரி ஒரு திறமையா இருந்தா கையில பிடிக்க முடியல. என்னது? ஏ நிப்பாட்டு. இல்ல ஆண்டவன் நிப்பாட்டுவான். என்ன நிப்பாட்டின மாதிரி. அடக்கமும் பணிவும் துணிவாக இருக்கும். பணிந்தவனுக்கு பக்கத்திலே தான் பரமனும் வருவார். அகந்தையின் மனிதனை அழிக்கிறார். இன்னைக்கு எல்லாம் ஆண்டவர் ஆரம்பிச்சிட்டார். அவருடைய யுத்தக்களம் ஆரம்பிச்சிட்டார். நான் தான் அதிகாரி, நான் தான் எல்லாம் செய்வேன். ஒரு குடும்பமே ஆட்சி செய்தது, ஒரு குடும்பமே மக்களை கொடுமைப்படுத்தியது, ஒரு குடும்பமே நாட்டை நாசமாக்கியது. கர்வக்காரர்கள், திமிர் பிடித்தவர்கள், தற்பெருமைக்காரர்கள் அழித்தாரா இல்லையா? சொந்த மண்ணில் வாழ முடியாது ஓடினார்களா இல்லையா? நாடோடிகளா? இது வரலாறு. இதுதான் நடக்கும். இன்னைக்கு இல்ல, நம்ம நாட்டிலையும் நடக்கும் ஒரு நாளைக்கு, நம்ம ஊர்லயும் நடக்கும், நம்ம தேசத்திலும் நடக்கும், நம்ம குடும்பங்களிலும் நடக்கும். எவ்வளவு ஆடினா தெரியுமா? பணம் இருந்தப்போ, அவங்க வீட்டுக்காரர் இருந்தப்போ எப்படி ஆடினா தெரியுமா? அவ அவங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணு ஆச்சு, அப்படியே பொட்டி பாம்பு மாதிரி அடக்கிட்டா சொல்லுவான்.
இன்னும் நல்லா காசு வச்சிருந்தாலும் அப்படியே நகம். அப்புறம் பார்க்கிறேன் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஊர்லயே கடன்காரி அவத்தான். இதாங்க வாழ்க்கை, இதான் வாழ்க்கை. இன்று நீ, நாளை நான், அவ்வளவுதான். ஆக அதை தான் ஆண்டவன் சொல்லுகிறார், சிறு பிள்ளைகளாக நீங்கள் மாறாவிடில் அறிஞர்களுக்கும் விவேகிகளுக்கும் ஞானிகளுக்கும் நான் கற்பித்தவை விட சிறு பிள்ளைகளை தான் நேசித்தேன். என்ன, உங்களை தான் கடவுள் அதிகமா நேசிச்சார். உனக்கு உயிர் கொடுத்தது யாரு? ஏசப்பாவா உங்க அப்பா அம்மாவா? கரெக்டா சொல்லு. யாரு பதில் சொல்றாங்களோ அற்புதமான பரிசு. சொல்லு பாப்போம், உங்களுக்கு உயிர் கொடுத்தது யாரு? அந்தோணியாரா ஜீசஸா? ஆ, இப்ப மாட்டுச்சு பாரு. ஆ, அங்க பாரு, அந்தோணியாரு. அந்தோணியார் தானே? நல்ல பிள்ளை, வெரி குட். உங்களுக்கு எல்லாமே அந்தோணியார் தான். நான் கூட அந்தோணியார். ஒருத்தன் சொல்றான், பூசைக்கு வருகை பாடலுக்கு வரேன், காது குளிர கேட்கிறேன், பெரிய அந்தோணியார் இருக்காரு, சின்ன அந்தோணியார் போய்கிட்டு இருக்காரு. ஆக பிரியமான பிள்ளைகளை அகந்தை அழிவுக்கு விட்டுச்சு. ஆகவேதான் குழந்தைகளாக நீங்க மாறணும். ஞானிகளை விட்டாரு, அறிவாளிகளை விட்டாரு, குழந்தைகளைத்தான் தேடினார். ஏன்னா அந்த குழந்தை எப்பவுமே தாழ்ச்சியா இருக்கும், இறக்க குணத்தோட இருக்கும். ஒரு தடவை அடிச்சுக்கிட்டாலும் அடுத்த தடவை சாக்லேட் இந்த அடி உனக்கு கொடுக்குமா இல்லையா? அதே அந்த குழந்தை கொஞ்சம் வளர வர, இப்ப பிறக்கிற குழந்தையெல்லாம் கஞ்சூஸ் மார்வாடி, கையில் ஒன்று அது பார்க்கறதுக்கே ஒரு மாதிரி திம்சு கட்ட மாதிரி இருக்கு, நல்லா குண்டா இருக்கும். ஏதாவது காட்டும் ஏதோ யானை குட்டி போட்ட மாதிரி கீழே குட்டியை கையில வச்சுட்டு இருக்கு. ஆக பிரியமான பிள்ளைகளே, அந்த பணிவு, அந்த நேர்மை, அதை தான் ஆண்டவன் விரும்புகிறார். எனவே இருமாப்பு ஒருவரை தாழ்த்தும், தாட்சி ஒருவனை உயர்த்தும். எது நடந்தாலும் நம்ம சிம்பிளா போவோம். ஏன்னா நம்ம நடக்கிற நடையில எப்போ பள்ளம் வரும்னு தெரியாது நமக்கு. அந்த பள்ளம் தான் வீழ்ச்சி. இந்த மேடு நிலையானது அல்ல. ஆகவே அந்தோணியார் ஒருத்தனை பார்த்து சொன்னார், ஏழு புதுமை செய்தானா ஏழு புதுமை தான் செஞ்சார். அவ்வளவு பணிவு, அவ்வளவு தாட்சி. அதனால தான் ஆண்டவர் உயர்த்தினார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. As simple as that. ஒரு பணக்கார வாலிபன் அந்தோணியாரை பார்த்து திட்டுவான், இவர் பெரிய பேச்சாளர், இவர் பெரிய பிரசங்கவாதி, இவர் எல்லாரையும் மனமாத்துவார், அப்படியெல்லாம் தெரிஞ்சான். என்னாச்சு? நீயும் ஒரு நாள் வேதத்திற்காக சாகடிக்கப்படுவாய், வேத சாட்சியாய். அப்படின்னா நாயை போல சாகடிக்கப்படுவாய், உன் ரத்தம் அந்த மண்ணில சிந்தும் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். நடந்ததா இல்லையா? ஆடிய ஆட்டம் என்ன, பாடிய பாட்டம் என்ன, கடைசியா வேத சாட்சியாக மாறுகிறார். ஆகவே பிரியமான பிள்ளைகளை, நம்மளால முடியல, நமக்கு தெரியல, நமக்கு வரல, நான் கவலைப்படாத. ஆண்டவர் ஒரு நாள் உயர்த்துவார். உயர்ந்தோங்கி இருக்கிற பிள்ளைகளே, சற்று தாட்சியாக இருங்கள், பொறுமையாக இருங்கள், நிதானமாக இருங்கள். தெய்வம் உங்களை உயர்த்த வேண்டுமானால் தாட்சி.
பணிவு இருந்தால் பரமனே உன் பக்கத்தில் வருவார். இன்னைக்கெல்லாம் நாளும் நாளைக்கு உயர்த்துவார், நாளை என்றாலும் மறுநாள் உயர்த்துவார். இப்படியே உன் வாழ்க்கை விட்டு போக கடவுள் ஒன்றும் கல்லல்ல. ஆகவே கடவுள் ஒரு அசைவுள்ள இதயமுள்ள ஒரு மாமிசம் உள்ளவர் நம் ஆண்டவர் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே இதே போலதான் என் வாழ்க்கை இருக்கும் என்று நினைக்காதீர்கள். ஆகவே my dear brothers and sisters, today it's a challenging message that God has been sharing with all of us. The only message, don't be proud. Don't say anything and everything that is done by me. It's for me. It belongs to me. No, you are nothing just in front of God. Be polite, be humble. Then only God will raise you. Saint Anthony was a simple man. Because of that, God raised him up. And today he has been doing crores and crores of miracles. And simple man with a simple dress, with a simple sight, the simple size. So let us follow Saint Anthony. He was a great man. Though he was a great man, yet he humbled himself. Because of that, God has been pouring, pouring the graces of the grace on him. So whatever happens in our life, tell to God or say to God, it's not done by me, it's by God. I have money, it's by God. I have wealth, it's by God. I have talents, it's by God. I am beauty, it's by God. I am fair enough. I got a big house. I got good daughters, good husband, good uh, money and relations. Everything is poured by God. So let all the glory must go to God, not to me. Let all the glory must go to God. Everything is done by God. That's all. I'm just nothing in front of God. That one statement will raise you up. This one statement will give you life. The one statement will raise you up. So if you want to be up, you want to be raised, be humble. Don't have selfish motives. Don't have the proud, stony hearted. So let everything comes from God. Let everything goes to God. That kind of understanding, this kind of spirituality, this kind of the graceful statement will make you happy and satisfied in life. ரெண்டு கையை நெஞ்சில வச்சுக்கிட்டு, நான் தாழ்ச்சி உள்ள மனிதனா, பணிவுள்ள மனிதனா, என்னிடம் என்ன இருக்கிறது நான் என்னை அலட்டிக்கிறதுக்கு? ஒன்றும் இல்லாத அந்த உயிர் எப்போ என்னைக்கு எங்க போகும்னு தெரியாது.
This life belongs to God. All that I have is everything is given by God. Why should I boast myself? எல்லாத்தையும் ஆண்டவர்கிட்ட கொடுத்துரு. நீ தந்த உயிர், நீ தந்த கணவன், நீ தந்த பிள்ளை, நீ தந்த எல்லாத்தையும் உங்ககிட்ட வச்சிடுறேன். Let me give everything to Jesus. Let Jesus take and bless. ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துரு, including your worries, your difficulties, and all your problems. Surrender to God. Don't have anything in your heart. Pour out everything. Pour out. Let it out. Let all go to God. ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க மக்களே. பிரச்சனையா சொல்லு, அவர்கிட்ட வச்சிரு. அப்படி வைக்கும் போதுதான் அந்த தாழ்ச்சி தானாக வந்து ஒட்டிக்கொள்ளும். அதுதான் மரியாள் செய்தாள். நான் ஆண்டவரின் அடிமை. பணிவுதான் வாழ்க்கையின் துணிவு என்பதை மறந்துவிடக் கூடாது. எல்லாத்துக்கும் நெஞ்ச நிமித்து நிற்கிறது இல்ல தைரியம். எல்லாத்தையும் புன்சிரிப்போடு புன்னகையோடு பணிவோடு பார்க்கிற இதயம் கிடைத்தாலே அது தைரியம். அந்த ஆள் என்ன நினைக்கிறான்றது தெரியாது. அமைதியாக அடக்கமாக எல்லாத்தையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே போ. லைஃப் ஆண்டவன் ஆசீர்வதிக்கட்டும். Smile at everything, all that is happening in your life. இது நான் தான் செய்யணும், நான் தான் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் பிரச்சனை வருகிறது. நீ வாழ்கிறாய், கடவுளை வாழ விடாமல். அவர் பார்த்துக்குவார். அவர் பிள்ளை தானே, அவர் தானே கல்யாணம் பண்ணி வச்சாரு, அவர் தானே அந்த வீட்டுக்கார கொடுத்தாரு, அவர் தானே அந்த பசங்களை கொடுத்தாரு, அவர் தானே அந்த வீட்டை கொடுத்தாரு, அவர் தானே அந்த பணத்தை கொடுத்தாரு, அவர் தானே இதை கொடுத்தாரு. அவர் பார்த்துக்கிட்டோம். கல்யாணமோ குழந்தை வரமோ குடும்பத்தில் நிம்மதியோ அமைதியோ சமாதானமோ சந்தோஷமோ வீடோ வாசலோ அவர்கிட்ட ஒப்படைச்சிருப்பா. நீ கொடுப்பா, உனக்கு தெரியும் நீ எப்ப கொடுக்கணும் எனக்கு, எப்ப என்னை ஆசீர்வதிக்கணும்னு தெரியும், எப்ப என்னை இழுத்து பிடிக்கணும்னு உனக்கு தெரியும். You know everything, what I want, what I feel, what I think, all my emergency you know. எல்லாம் உனக்கு தெரியும் ஆண்டவரே, உனக்கு தெரியாத ஒண்ணுமே கிடையாது. என்ன ஒண்ணு, நாங்க உங்க பக்கத்துல இல்லாதனால சில நேரங்கள்ல நீங்க எனக்கு செய்யறீங்களா செய்யலையா, கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா, நடத்துவீங்களா நடக்க மாட்டீங்களான்னு doubt. I just doubt because I feel proud. I, I can do anything. ஏ, எனக்கு யாரும் வேணாம், யாரும் இல்லாம என்னால் நடத்த முடியும், எவங்கிட்ட பேசாமலே நான் இருக்க முடியும், யாருக்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு நான் இருக்க முடியும், யாரையும் நான் வணங்க தேவையில்லை, யாரும் எனக்கு தேவையில்லை. போ.
அப்படிதான் உன் வாழ்க்கை அமையும். அப்படிதான் உன்னுடைய வாரிசுகளுக்கும் வாழ்க்கை இருக்கும். எல்லாரும் வேணும், எல்லாருக்கிட்டையும் தாட்சியோடு, பெருமையோடு, அமைதியோடு, உறவோடு, பாசமோடு பழகுகிற பொழுதுதான் தெய்வமே கீழே வரும். விண்ணுலகில் நின்று தேவன் இறங்கி வருகிறார். விண்ணுலகில் நின்று தேவன் இறங்கி வருகிறார். நல்ல மனிதர் நடுவில் குழந்தை வடிவம் பெறுகிறார். தேவனே இறங்கி வருவார். உன்னுடைய தாட்சியை பார்த்து, உன்னுடைய பொறுமையை பார்த்து, உன்னுடைய நிதானத்தை பார்த்து. When you are humble, let God come to you directly. அவரே தானா வருவார், உங்ககிட்ட தங்குவார். இந்த வயசு, இந்த வாலிபம், இந்த உயிர், இதெல்லாம் வந்து மாயை, பொய். காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா. வாழுகிற வாழ்க்கையில இருக்கிற வரைக்கும் தாட்சியோடு, பொறுமையோடு, நிதானத்தோடு, அமைதியோடு ஒரு நல்ல மனுஷனா, ஒரு நல்ல விசுவாசியா, ஒரு நல்ல பெண்ணா, ஒரு நல்ல தாயா, ஒரு நல்ல வயதானவளா, ஒரு நல்ல மனுஷன்டா, மனுஷன்டா அவன் அப்படின்னு சொல்லுவோம். இவனாலாமா மனுஷன்? வேணாம் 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 வேணாம். தாட்சியோடு, பொறுமையோடு, அமைதியோடு இருக்கிறது கத்துக் கொடுங்க ஆண்டவரை அப்படின்னு கேள். நிலையில்லா உலகு, நிஜமில்லா உறவு, நிலையானதொன்றும் இங்கு இல்லை. அவர்தான் எல்லாம். அவர்கிட்ட ஒப்படைச்சிரு. அவருடைய காயங்களை பார். அந்த காயங்களுக்குள்ள உங்க வீட்டுக்கார போடு, மனைவியை போடு, பிள்ளைகளை போடு, பிரச்சனைகளை போடு. Worries. The wounds of Jesus is always open. Throw all your problems inside the wounds of Jesus. Let Jesus covered all your problems in his wounds. Then that will be healed. அது சுகமாய் மாறும். உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உம் கரத்தின் நிழலினால் என்னை மூடி கொள்ளுமே. ஆண்டவருடைய அந்த சிலுவையை பார்த்து, இந்த காயங்களை பார்த்து, உன் காயங்களெல்லாம் தூக்கி அவர்கிட்ட கொடு. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உன் கரத்தின் நிழலினால் என்னை மூடி கொள்ளுமே. நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க வலிமை, நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க வலிமை. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உன் கரத்தின் நிழலினால் என்னை மூடிக்கொள்ளுமே.
உங்க சிவந்த பாதத்தில் முகம் கவிழ்ந்து கிடக்கணும். உங்க சிலுவை நிழலிலே நான் மறைந்து வாழணும். உங்க சிவந்த பாதத்தில் முகம் கவிழ்ந்து கிடக்கணும். உங்க சிலுவை நிழலிலே நான் மறைந்து வாழணும். நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க வலிமை. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உங்க கரத்தின் நிழலினால் என்னை மூடிக்கொள்ளுமே. உங்க இதயம் மகிழ்ந்திட நான் வாழ்ந்திட வேண்டும். உங்க நேச அக்கினி நெஞ்சில் எரிந்திட வேண்டும். உங்க இதயம் மகிழ்ந்திட நான் வாழ்ந்திட வேண்டும். உங்க நேச அக்கினி நெஞ்சில் எரிந்திட வேண்டும். நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க வலிமை. உங்க காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உங்க சிலுவை நிழலிலே என்னை மூடிக்கொள்ளுமே. உங்க வேத வெளிச்சத்தில் எந்த கால்கள் நடக்கணும். உங்க மகிமை தீபம்தான் என் தலை மேல் எரியணும். உங்க வேத வெளிச்சத்தில் எந்த கால்கள் நடக்கணும். உங்க மகிமை தீபம்தான் என் தலை மேல் எரியணும். நீங்க தானே எங்க பெருமை, நீங்க தானே எங்க வலிமை. காயங்களுக்குள்ளே என்னை வைத்துக் கொள்ளும் தேவா, உங்க சிலுவை நிழலினால் என்னை மூடிக்கொள்ளுமே. May God bless you all. Amen.